ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு நட்ஸ் கட்டர் தான் 2 ஏலக்காய், 5-6 பாதாம் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக மிளகு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லமும் பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை விஸ்கு வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. 150 ml அளவுக்கு கெட்டியான பால் சேர்த்துருக்கேன் நான். இது கூட சோள மாவு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம 1-2 கட் பண்ணி எடுத்த ஏலக்காய், பாதாமெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இதை நம்ம வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த பவுலில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச மிக்ஸையும் அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நம்ம இப்போ ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பவுலையும் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு லைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு 15லேருந்து 20 நிமிஷம் முடியும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளோட ஸ்வீட் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கத்தியை வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். இப்போ பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இதை ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சிடலாம். school விட்டு வர குழந்தைங்களுக்கு இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.